ஹாய், நம்ம இப்போ ஒரு கோவக்காய் ஃப்ரை ஒன்று பார்க்க போகிறோம். கோவக்காய் பொடி கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு கடாயில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 2 இல்லை 3 காஞ்ச மிளகாய். இப்போ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம். இதில் நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கோவக்காயை சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், இப்போ இந்த கோவக்காவை நம்ம அது நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ கோவக்காய் இந்த அளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போது கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ட்ரை ரோஸ்ட் பவுடரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி லிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் மிடில் ஃப்ரை பண்ணிக்கிட்டே அப்படியே ரோஸ்ட் பண்ணலாம். அப்போ தான் நமக்கு இந்த ஃப்ரை கொஞ்சம் ரோஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ நம்ம மிடில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறிட்டு ஃப்ரை பண்ணிட்டோம். நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டி கோவக்காய் பொடிக்கறி ரெடி ஆயிடுச்சு.